முருங்கீரை பொரித்து பார்த்துருப்பீங்க, சாம்பார் வச்சு பார்த்துருப்பீங்க. முருங்கீரையை கடையுது எப்படின்னு பார்க்கலாமா? அது எப்படி கடைஞ்சி சாப்பிடுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. தண்ணியாக இருக்காது, சாம்பார்னால் தண்ணியாக இருக்கும், இது திக்காக இருக்கும். முருங்கீரையும் பருப்பும் ஒன்றா இருக்கும். அப்படியே நம்ம சிறுக்கீரை கடையிற பாருங்க, அதை மாதிரி. சிறுபருப்பு, துவரம் பருப்பு ரெண்டுத்தையும் நல்லா தண்ணியில் பத்து நிமிஷம் ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு இதை மாதிரி கழுவி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு குக்கரில் போட்டுருங்க. மூணு விசில் அடித்தா போதும். இப்போ முருங்கீரை இது மாதிரி உருவி எடுத்து வச்சுட்டு நான் மண் இருக்கும், அதை தண்ணியில் போட்டு நல்லா அலசி வச்சுக்கோங்க. இது மாதிரி தண்ணியில் போட்டு அலசிடுங்க. அலசி வெடிக்கட்டி வச்சுக்கோங்க. நல்லா இது மாதிரி வெடிக்கட்டி தண்ணி இருந்துடும் அதில். இதை மாதிரி அலசி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள் வெங்காயம், தக்காளி, அதை பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. தக்காளி பொடிசாக கட் பண்ணிக்கோங்க, வெங்காயத்தையும் பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு தாளிக்கிறதுக்கு என்ன பொருள்னு பார்க்கலாமா? கடுகு, மிளகுத்தூள், மிளகாய், உப்பு, மஞ்சப்பொடி. சாம்பாருக்குன்னா நம்ம மிளகுத்தூள் போட மாட்டோம், மிளகாய்த்தூள் போடுவோம். இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு காஞ்ச உடனே எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு போட்டுருங்க. எண்ணெய் காஞ்சிச்சு, கடுகு போட்டுடலாம். கடுகு போட்டு பொரிஞ்ச உடனே வெங்காயம் போட்டுடலாம். வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கும்போது அதை எடுத்து சேர்த்துருங்க. வெங்காயம் சேர்த்த பிறகு காஞ்ச மிளகா எல்லாத்தையும் சேர்த்து இது மாதிரி நல்லா வதக்கிடுங்க. நல்லா கை விடாமல் இதை மாதிரி கிளறி விடுங்க. அவ்வளோதான், கொஞ்சம் வதங்கிருச்சு வெங்காயம். இன்னும் கொஞ்சம் வதங்கட்ட வெங்காயம். வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி சேர்த்துட்டு நல்லா கிளறலாம். நல்லா வதக்குங்க தக்காளி வெங்காயத்தை.
நல்லா வதக்கிட்டிங்களா? இன்னும் வதங்கலை, இன்னும் கொஞ்சம் வதக்கணும். இதையே நான் குக்கரில் எப்படி செய்யுதுன்னு காமிக்கிறேன். இது நம்ம பருப்பு தனியாக க முருங்கீரை தனியாக வேக வைக்கிறோம். அது ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து வேக வைக்கிறத அடுத்த வீடியோவில் போடுறேன். இப்போது வெங்காயம் தக்காளி வதங்கிச்சு, முருங்கீரையை போட்டு அதில் வதக்கிடுங்க. இதுவும் நல்லாயிருக்கும், அதுவும் நல்லாயிருக்கும். அது இன்னும் ஈஸியாக டக்குன்னு செஞ்சிடலாம் குக்கரில் செய்கிறது. இதை நல்லா வதக்கிட்டிங்களா? இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்ப ஊற்றாதீங்க, கொஞ்சமாக ஊற்றுங்க. பருப்பில் தண்ணி இருக்குது. ஊற்றிட்டு மஞ்சாத்தூள், மிளகுத்தூள், உப்பு எல்லாத்தையும் நல்லா கலக்கி விட்ருங்க. கொஞ்சமாக தான் தண்ணி ஊற்றணும், நிறைய ஊற்றக்கூடாது. அவ்வளோதான். இப்போ ஒரு தட்டு போட்டு மூடிடும், ஒரு கொதிக்கு வரட்டும். இப்போ பருப்பு நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். பாருங்கள், கீரை வந்துருச்சு. கொஞ்சம் தண்ணி இருக்குது, அதுவும் சுண்டிட்ட பிறகு தான் இறக்கணும். நல்லா கலரி விடுங்க. கலரிட்டு இப்போ நம்ம பருப்பு எடுத்து அதை சேர்த்துடலாம். நல்லா இது மாதிரி கலரி விடுங்க பருப்பையும் அந்த கீரையும். அவ்வளோதான், கலக்கியாச்சு. கீரையும் பருப்பும் சேர்ந்துருச்சு. இப்போ இது கொஞ்சம் கொதிக்கட்டும். ரொம்ப நேரம் வேணால் ஒரு ரெண்டு செகண்ட் கொதிக்கட்டும். அவ்வளோதான், இது மாதிரி கொதிக்கணும். நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கலக்கிட்ட மாதிரி விட்ருங்க. ஆனால் இது திக்காக தான் இருக்கணும், தண்ணியாக இருக்கக்கூடாது. கீரை மாதிரி திக்காக இருக்கணும். பார்த்திங்களா, திக்காக இருக்குது. இப்போ அப்படியே ஊற்றி தான் சாப்பிட்ணும். இது தண்ணியாக வச்சிடாதீங்க, தண்ணியாக வச்சா சாம்பார் ஆகிடும். இல்லை திக்காகிடுச்சு, அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு முருங்கீரை கடையல். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இதை வாரத்தில் ஒரு மூணு நாள் சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு முட்டை, வறுத்த முட்டை வச்சுன்னு சாப்பிடுங்க. நிறைய சாப்பாடு சாப்பிடலாம். இது சூடாக சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் சூடாக சாப்பிட்டா.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.